நீங்கள் இந்த மாதிரி மடித்து வச்சிங்கன்னா நீங்கள் வார்ட்ரூப்லேருந்து சாரீ எடுக்கும் போது கூட எந்த சாரியும் கீழே விழுந்ததுன்னா கூட பாருங்கள், நீங்கள் எப்படி கீழே விழுந்தாலும் அந்த ஃபோல்டிங் வந்து உங்களுக்கு வந்து களையவே களையாதுங்க. இந்த சாரீ மடிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே களையாமல் அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு வந்து டைமும் வந்து சேவ் ஆகும். ஒரே சாரியை திரும்ப திரும்ப ஃபோல்ட் பண்ணாமல் உங்களுக்கு நிறைய டைம் வந்து சேவ் ஆகுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சாரீ எப்படி கலையாமல் எப்படி மடித்து வைக்கலான்றதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சாரீ மடிக்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு தானே எல்லாரும் நினைக்கிறீங்க. நார்மலாக நீங்கள் மடிக்கிற மாதிரி கிடையாதுங்க. இதில் ஒரு ட்ரிக் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த சாரீ களையவே களையாதுங்க. நீங்கள் உங்கள் வார்ட்ரூப் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லா சாரியும் நீங்கள் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா வார்ட்ரூப்புமே ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்க ரொம்ப நீட்னஸாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மெத்தடை எல்லாம் கண் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்க மாதிரி தான். இந்த மெத்தடு நீங்கள் வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் சாரியில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ எப்பவுமே ஃபோல்ட் பண்ணுற மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணிடணுங்க. இது ஃபோல்ட் பண்ணிவிட்டு நான் இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் இப்படி விரித்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஃபோர் ஃபோல்டு வரணுங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி ஃபோல்டு வர மாதிரி நம்ம போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. இனிமே தான் சாரீ களையாத மாதிரி எப்படி மடித்து வைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். சாரியை இந்த மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம ஃபோல்ட் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து லென்த்து வைஸில் வந்து ஃபோல்ட் பண்ண போகிறோம். வீடியோவில் நான் எப்படி காமிச்சிருக்கிறேன் அதே மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சாரியோட ஒன் தேர்ட் போர்ஷன் நம்ம ஃபோல்ட் பண்ணிடணும். இங்கே வந்து பேலன்ஸ் இருக்கிற போர்ஷன் வரணும். சாரியோட இந்த கார்னரும் இந்த கார்னரும் இருக்குது இல்லைங்களா, இது அப்படியே உள்ளுக்கு நான் எப்படி வீடியோல காமிச்சிருக்கேன் பாருங்க, அதே மாதிரி கொண்டு வந்து நீங்க ஃபோல்ட் பண்ணி இப்படி போட்டுக்கணுங்க. இங்க இருந்து எடுத்து இன்னொரு ஃபோல்டு வந்து இப்படி உள்ளுக்குள்ள ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கணும். இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இப்ப இங்க ஒரு பேக் மாதிரி க்ளோசிங் பேக் மாதிரி இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணணும், அப்படியே ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல போடணுங்க. இங்க பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு ஓப்பனா இருக்க மாதிரி இருக்கும்.
இந்த அஞ்சு டிப்ஸ் தெரிஞ்சால் போதும், உங்கள் சாரீக்கு மேட்சிங் ப்ளவுஸ் கிடச்சிரும் அப்படின்னு நம்ம Sai Tex ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸை வச்சு நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் சாரீக்கு எப்படி மேட்சிங் பண்ணலாம், மிக்ஸ் மேட்சிங் எப்படி பண்ணலான்ற மாதிரி அதில் நிறைய வந்து ஐடியாஸோடு சொல்லியிருக்கேன். அதில் ஃபிஃப்டீன் சாரீக்கு ஃபோர் ப்ளவுஸ் மட்டும் வச்சு அது வந்து மிக்ஸ் மிக்ஸ் மேட்ச் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம Sai Tex சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்லாம் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற எல்லா கல கலெக்ஷனுமே நம்ம Sai Tex அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹோல்சேல் சிங்கிள் பீஸுமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். எதுக்கெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம Sai Tex மட்டும்தாங்க saree tips, saree maintaining, saree collections இது எல்லாமே ஒரே சேனலில் உங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம Sai Tex மட்டும்தாங்க கிடைக்கும். தவறாமல் நம்ம Sai Tex சேனலை ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இது வந்து ஒரு ஒன் ஃபோல்ட் பண்ணணும். இதுலேருந்து ஒரு ஃபோல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ த்ரீ சாரீ நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க. இது வந்து இன்னொரு ஃபோல்ட் பண்ணணுங்க. இதை வந்து நம்ம அப்படியே ரிவர்ஸில் இப்படி திருப்பி போடணும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு வியூ தான் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்குங்க. இது ஒரு பேக் மாதிரி இருக்கும். இது உள்ள நம்ம இப்போ கையை கையை உள்ள வச்சு இந்த எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்ஜஸ்ல இருக்கிற இந்த ஃபோல்டிங்கை நம்ம வெளியில எடுக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் நம்ம வச்சு இப்படி எடுக்கணும். இங்க பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், கன்ஃபியூஸா இருக்கிற மாதிரி. ஆனா ஒண்ணுமே இல்லைங்க. உள்ள இருந்து நம்ம அதை எடுத்துட்டு வரணும். அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த ஃபேப்ரிக் எல்லாம் நம்ம நீட்டா அலைன் பண்ணி விட்டுறணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ரெடி ஆயிடும். ப்ளவுஸுமே நம்ம இந்த மாதிரி உள்ளுக்குள்ள இப்படி வச்சு இப்படி ஃபோல்ட் பண்ணிடணும். பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களையவே களையாதுங்க. இப்போ இதுல வந்து பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கேப் இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இங்கேயுமே ஒரு பேக் மாதிரி இருக்கும். எந்த பக்கம் வேணா நீங்க வந்து இந்த பிளவுஸு நம்ம இன்னர் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, நம்ம டிராவல் பண்ணும்போது இந்த மாதிரி இது எல்லாமே நம்மளோட இன்னர் வேர்ட்ஸ்ல இருந்து பிளவுஸ்ல இருந்து எல்லாமே வந்து இதுக்குள்ள வச்சு
உங்களுக்கு வந்து ஃபோல்டிங் எதுவுமே கலையாமல் நீட்டாக ட்ராவலிங் டைமில் you use ஆகுங்க. சாரீக்குள்ளேயே உங்களுக்கு ப்ளவுஸு எல்லாமே இருக்கிறதுனால இந்த ஒரு பேக் மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. வேர் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக அண்ட் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாரீ எப்படி கலையாமல் மடித்து வைக்கலாம் அப்படின்றத தான் நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு சாரியும் ஃபோல்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சாரியும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, அந்த மடிப்பு கலையாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் ஒன் டைம் வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்கள் அதை ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு ஈஸியாக நீங்கள் வந்து டைம் வந்து ஒரு டிவி பார்க்குற நேரமும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஒரு டூ டூ சாரியாக எடுத்து இதே மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி வச்சிங்கனாலுமே போதும். ஒரு ஒன் வீக்கில் நீங்கள் எல்லா சாரியுமே அதே அதே மாதிரி வித் ப்ளவுஸோடு நீங்கள் அழகாக ஃபோல்ட் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து இருந்ததான்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இதை மாதிரியான கண்டென்ட் வீடியோலாம் உங்களுக்கு நான் நிறைய போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். நம்ம சேனலில் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.